அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பாகற்காய் வறுவல் செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பாகற்காய் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா ஹீட் பண்ண பின்னாடி பாகற்காய் சேர்த்துக்கணும். ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். வேக வச்சு சேர்க்குறனால கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கும், நல்லா ஃப்ரை ஆகும். தேவையான அளவு உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டீஸ்பூன், சிக்கன் 65 தூள் 2 டீஸ்பூன், அரிசி மாவு 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் நல்லா கொதிக்க வச்ச பின்னாடி பாகற்காய் சேர்த்துக்கலாம். பாகற்காய் நல்லா ஃப்ரை ஆன பின்னாடி அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பாகற்காய் கசப்பு இல்லாத பாகற்காய் ரெடி. Thank you for வாட்சிங் யூ.